ஓம் ஷடான்னாய வித்மகே கார்த்திகேயாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரஜோதயாத். cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று வளர்பிறை பஞ்சமி விரத நாள், ஸ்கந்த பஞ்சமி நாள். இன்று கந்த சஷ்டி விரதம் 5ஆம் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 9ஆம் நாள். இன்று அதிகாலை 1:43 வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின்னர் பஞ்சமி திதி உள்ளது. வாராகி அம்மனை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும் நாள். இன்று காலை 9:28 வரை கேட்டை நட்சத்திரமும் அதன் பின்னர் மூல நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6:01 வரை சித்தயோகமும் காலை 9:28 வரை மரண யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ள நாள். இன்று சுபகாரியங்கள் செய்யலாம், சுபமுகூர்த்த நாள். இன்று பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 3:15 முதல் 4:15 வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வாய் வார்த்தையில் கவனமாக இருங்க. யாராவது உங்களை டென்ஷன் படுத்திடுவாங்க. சில பேருக்கு வீண் அலைச்சல் இருக்கும். ஏண்டா இந்த இடத்துக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் படுத்தி எடுத்துருவாங்க. பெண்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஆண்கள் மற்றவர்கள் விஷயத்தில் மூக்கை நுழைக்க வேண்டாம். மாணவர்களை பொறுத்தவரையில் கூடுதல் உழைப்பு தேவைப்படும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது, குறைவாக இருக்கும். மனம் தளர வேண்டாம். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு வர வேண்டிய பணபாக்கிகளில் சில பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்களை தள்ளி போடுவது நல்லது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு சில சங்கடங்கள் வரும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்கணும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனுக்கு நீங்கள் சர்க்கரை கிழங்கு நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5.
ரிஷபராசி அன்பர்களே, ராகுவால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். புது வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது ஒரு ப்ரோக்ரஸ் இல்லை நல்ல நியூஸ் வந்து சேரும். மாணவர்களை பொறுத்தவரையில் தன்னம்பிக்கை வளரும் நாள். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கலைஞர்களுக்கு வந்து சேரும். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும், பயன்படுத்திக்கங்க. பெண்கள் நட்பு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கடல் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல், ஃபர்னிச்சர், ஸ்டேஷனரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மிதுன ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். அப்பா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சண்டே, குடும்பத்தோட கொஞ்சம் ஃபேமிலியோட கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு மனசு சொல்லும். சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும் தான், என்ன பண்ணுறது, வாழ்க்கைனா டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்காது. தைரியமாக இருங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் தர்ற மாதிரி இருக்கும். கர்ப்பிணிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் ப்ரமோஷனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு சம்பந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். சில பேருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா 100% நான் சொல்றது நடக்கும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. காளி அம்மனுக்கு சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கடகராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்றன. குறிப்பாக வீட்டிலே சுபகாரியங்கள், மங்களகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு மன திருப்தியை, மன சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரும். ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டாக, புரோக்கராக இருப்பவர்கள், மீடியேட்டராக இருப்பவர்கள், கமிஷன் ஏஜென்ட் நடத்துபவர்கள், மண்டி நடத்துகிறவங்க, பால் மில்க் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், ஐஸ்கிரீம் பார்லர் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டிலே ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. சில பேர் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. அதை டீட்டெயிலாக நீங்கள் டிஸ்கஷன் பண்ணி நல்ல ஒரு முடிவுக்கு வரலாம். அதே மாதிரி சொந்தமாக ஒரு இடம், நிலம், பூமி, காணி வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்மந்தமான விஷயங்கள ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி ஹெல்த் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. தன்வந்திரி பகவானுக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
சிம்ம ராசி என்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். வாழ்க்கையினாலே ஏற்றமும் இருக்கும், இரக்கமும் இருக்கும். ஒரே மாதிரி மேலேயும் போகாது, ஒரே மாதிரி கீழேயும் வராது. அதான் வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்கிறோம். கலைஞர்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், டியூஷன் சென்டர் வச்சுருக்கிறவங்க, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், எஜுகேஷன் கன்சல்டன்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். எத்தனை வருஷமாக தான் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறது, வேறு ஏதாவது கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுபவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல வழி கிடைக்கும். யாரை அப்ரோச் பண்ணால் அங்கே வேலை கிடைக்கும், யாரை அப்ரோச் பண்ணால் அங்கே வந்து நம்மளுடைய அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏதாவது ஒரு நல்ல வழி, நல்ல கான்டாக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனுக்கு நீங்கள் தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி என்பர்களே, ராகு பகவானால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். புது வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பு நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட்ஸ் தான் வாழ்க்கையில் முன்னேறணும்னா இன்றைக்கி தேவை. ஸோ அதை வந்து நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. டிரைவராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கார்பெண்டராக இருப்பவர்கள், டெய்லரிங் செய்கிறவங்க, வாட்ச்மேனாக, செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்தேன், ஆனால் எனக்கு வர வேண்டிய பணம் வரல, வர வேண்டிய பெனிஃபிட்ஸ் எனக்கு வரல அப்படின்னு மன கஷ்டப்படுபவர்களுக்கு சில ரிலீஃப் ஆகிற மாதிரி சில ஏதாவது நல்ல நியூஸ் வந்து சேரும். பெண்களை பொறுத்தவரை உங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. கோல்டு வாங்க முடியலனாலும் சில்வராவது வாங்க முடியும் இன்றைக்குள்ள நிலைமையில. தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர், கணபதி வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலாம் ராசி என்பர்களை நிதானமாக அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். குரு பகவான் உங்களுக்கு பெருசாக அனுகூலமாக இப்போ இல்லை. அதனால் வந்து எதிர்பார்த்த விஷயங்களில் சில தடைகள், தாமதங்கள் வந்து போகும். இருந்தாலும் சமாளிப்பீங்க. தைரியத்தை ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு கொடுக்கும். கலைஞர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகளிலே சில பிரச்சனைகள் ஏற்படும். விவசாயிகளை பொறுத்தவரையில் ஏற்றம் இறக்கம் உள்ள நாள். நடைபாதை வியாபாரம் பண்ணுறவங்க, பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், பூஜை பொருட்கள், ஆன்மீக பொருட்கள் வியாபாரம் செய்கிறவங்க, மளிகை வியாபாரம் செய்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில், எண்ணெய் கடை, அரிசி கடை வச்சிருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த மோதல் போக்கை நீங்கள் விட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நல்லதுக்கேன்னு எடுத்துக்கோங்க. எத்தனை நாளைக்கு தான் அவங்களோட போட்டி போட்டுறது, எத்தனை நாளைக்கு தான் அவங்களோட சண்டை பிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி மனநிலைமை திரும்பும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சுதர்சனரை நீங்கள் ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதியாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, நிதானமாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்களை வந்து ரொம்ப திங்க் பண்ணி தான் நம்ம பண்ணணும். ஏனோ தானோன்னு பண்ணோம்னா ஒரு ப்ரோக்ரஸ் இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் நிதானமாக அமைதியாக சிந்தித்து செயலாற்றினீங்கன்னா வாழ்க்கையின் வெற்றி உங்கள் கையில். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் CA, ICWA, CFA, ACCA, CAMA, company secretaryship, IPS, IFS, IAS இந்த மாதிரி படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாடாக இருக்கும். பள்ளி மாணவர்களுக்கு உற்சாகமான நாள். உங்களுடைய நண்பர்களுடன் சந்தோஷமாக இருப்பீங்க. தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். செகண்ட் மேரேஜ் ஒரு தேர்ட் மேரேஜ் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். அதே மாதிரி விவாகரத்து, டைவர்ஸ் சம்மந்தமான டிஸ்கஷன்ஸில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி அன்பர்களே, பணப்பிரச்சனை கொஞ்சம் குறையும். சூரிய பகவானால் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். அதனால் பண முடக்கங்கிறது இந்த காலப்பகுதியில் பெருசாக இருக்காது. அன்லெஸ் உங்களுக்கு தசா தசா புத்தி சரியாக இல்லைன்னா அந்த பிரச்சனை கூடுதலாக இருக்கும். வேலை இழந்தவர்களுக்கு, திரும்ப வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். அதே மாதிரி கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் செலக்ட் ஆன மாணவர்கள் அதுக்கப்புறம் ஒரு கம்யூனிகேஷனே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவர்களுக்கு ஏதாவது ஒரு தன்னம்பிக்கையை தரக்கூடிய மாதிரி, நம்பிக்கையை தரக்கூடிய மாதிரி ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் லெட்டரோ இமெயிலோ ஏதாவது ஒரு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், யூடியூப் இன்ஃப்ளூயன்சராக இருப்பவர்கள், இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி செய்கிறவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு பார்த்தோம்னா செவ்வாய் பகவானால் சில திடீர் அலைச்சல்கள், வீண் டென்ஷன்கள்லாம் வரும். அதுக்கப்புறம் வந்து செவ்வாயே உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பண்ணி கொடுப்பாரு, தைரியத்தை கொடுப்பாரு, ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுப்பாரு. பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ட்ராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வச்சுருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துகிறவர்கள், medical equipments, pharmacy, medical stores, laboratory வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும். ஆண்டவனே கதின்னு மனசு சொல்லும்.
ஏர்போர்ட் ஹார்பர் ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கே கொஞ்சம் ரிலாக்ஸாக வீட்டில் இருக்கலாம்னா ஏதாவது எமர்ஜென்சி கால் வரும், நீங்கள் உடனே வாங்க, வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை சண்முக கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கும்பராசி என்பர்களே, வியாழ பகவானால் சில சங்கடங்கள் வந்து போகும், சமாளிச்சிருவீங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும். சிலருக்கு காதல் கசக்கும். அதே மாதிரி ஏற்கனவே கல்யாணமாகி டைவர்ஸ் பண்ணியிருக்கோம், விவாகரத்து பண்ணியாச்சு, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுபவர்கள், அதில் சம்மந்தமான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ப்ரொஃபைல் விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. ஆன்லைனில் இப்போ நிறைய சீட்டிங்லாம் நிறைய நடக்குது. மேட்ரிமோனியல் சைட்ஸில் கூட நிறைய சீட்டிங்லாம் நடக்குது. அதனால் அதில் அதை மாட்டிட்டு நிறைய பணங்கள்லாம் இழக்காதீங்க, ஸ்கேம்லாம் மாட்டிக்காதீங்க. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாடாக இருக்குது. மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். ரிசர்ச் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்கள், clinical research, medical research, scientific research இந்த மாதிரி படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் ஓம் நமச்சிவாய அப்படின்னு காலையும் மாலையும் சிவனுடைய மந்திரத்தை, பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க, நன்மையே நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, ஏழரை நடக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் யோசிச்சு பண்ணுறது நல்லது. அகலக்கால் அவசரமாக எதுவும் பண்ணிடாதீங்க. தாய் தந்தையரோட சில மோதல் போக்கு வரும், விட்டு கொடுத்து போங்க, வேற வழி இல்லை. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையும் சில பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான ட்ரீட்மெண்ட், IVF treatment எடுக்கும் தம்பதிகளுக்கு சில டிசப்பாயின்மெண்ட்டான நியூஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனம் தளர வேண்டாம். இன்னொரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா பெட்டர் ரிசல்ட் வரும். அதனால தான் எப்போவுமே ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு முன்னாடி சந்தான கோபால ஹோமம் பண்ணிட்டு போங்கன்னு நம்மளுடைய கஸ்டமருக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறது. அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து ப்ரூவன் எக்ஸ்பீரியன்ஸ். வேலையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்களை பொறுத்தவரையிலே நன்மையும் தீமையும் கலந்த நாளாக இருக்கும். பணக்கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இன்னும் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. நன்றி, வணக்கம்.